அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் 60வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 23/10/1995 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் குருதி புனல். கமலஹாசன், அர்ஜுன், கௌதமி, நாசர் நடித்த இந்த படத்திற்கு திரைக்கதை கமலஹாசன், இசை மகேஷ், ஒளிப்பதிவு டைரக்ஷன் PC Sriram. கமலஹாசனும் PC ஸ்ரீராமும் பாம்பேல ஒரு ஹிந்தி படம் பார்க்குறாங்க. படத்தோட பேர் துரோகால். இந்த படத்தை தமிழில் எடுத்த என்ன அப்படின்னு கமல் வந்து யோசிக்கிறாரு. அதற்கான திரைக்கதையும் வந்து ரெடி பண்ணிடுறாங்க. பண்ணோன்னே படத்துக்கு வந்து 2 டைட்டில் செலக்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து குருதி புனல், இன்னொன்று துரோகி. பட் PC Sriram select பண்ண டைட்டில் தான் குருதி புனல். அவர் ஏன் அதை செலக்ட் பண்ணுறார் அப்படின்னா, அந்த டைட்டில் வந்து இந்திரா பார்த்தசாரதி எழுதின ஒரு நாவலோட டைட்டில் அது. தெலுங்குல வந்து துரோகிங்கிற டைட்டில் வச்சுக்கிறாங்க. படம் வந்து ஒரே நேரத்தில் தமிழ்லையும் தெலுங்குலையும் ஒரே நேரத்தில் எடுக்கிறாங்க. டால்பி ஸ்டீரியோ சவுண்ட் SR டெக்னாலஜியை பயன்படுத்தின முதல் இந்திய திரைப்படம் குருதி புனல். இந்த படத்தில் வந்து பாடல்களே கிடையாது. ராக்கெட் லான்ச்சிங் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஆர்மி ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் கமலஹாசன் வந்து கலந்து பேசுகிறாரு. அதே போல் கமலஹாசன் அர்ஜுனோட ட்ரெஸ்ஸு, ஹேர் கட் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் போலீஸ் அகாடமி வந்து அவங்க என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அதை அப்படியே ஸ்ட்ரிக்டாக கமல் ஃபாலோ பண்ணுறாரு. 30 நாளில் வந்து படத்தை எடுத்து முடிச்சிடுறாரு. கமல், அர்ஜுன், நாசர் 3 பேருமே வந்து அவங்களோட கேரக்டரை உணர்ந்து மிக மிக அற்புதமாக நடிக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நாசரோட நடிப்புலாம் வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ அருமையாக பண்ணுவார். வீரன்னா என்ன தெரியுமா, பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது தான் அப்படிங்கிற அந்த வசனம் வந்து ரொம்ப ஃபேமஸ். பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கமலஹாசனுக்கு கிடைச்சது. அதே போல் பெஸ்ட் ஃபிலிம்ங்கிற சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டு வந்து இந்த படத்துக்கு கிடைச்சது. இந்த படத்துக்கு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் இருந்தது. நல்ல ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் இந்த படம் வந்து ஏ சென்டரில் மட்டும் தான் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. பிசி சென்டரில் வந்து எதிர்பார்த்த வெற்றி இந்த படத்துக்கு கிடைக்கல. 1995 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சந்திரலேகா. விஜய், வனிதா விஜயகுமார் நடித்த இந்த படத்திற்கு வந்து பாடல்கள் வாலி, காமகோடியான், இசை இளையராஜா, வசனம் டைரக்ஷன் நம்பிராஜன். மதங்களை கடந்த காதல் கதை இது. வனிதா விஜயகுமாருக்கு வந்து இந்த படம் தான் முதல் படம். விஜய் அவர்கள் வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் வந்த திரைப்படம் இது. பழைய படம் ஒன்று சந்திரலேகா அப்படிங்கிற பேரில் இருக்கும். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சந்திரலேகா பேரையே எதுக்கு வச்சுருக்காங்களே, என்ன மாதிரி எடுத்திருப்பாங்க அப்படின்னு. பட் இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபெயிலியர் ஆன படம். 1995 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் நீலக்குயில். பாண்டியராஜன், மனோரமா, வடிவேல் நடித்த இந்த படத்திற்கு இசை Manikka Vinayagam, direction Ashraf. City of Lights அப்படிங்கிற சார்லி சாப்ளினோட படத்தை வந்து மலையாளத்தில் அதை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுத்தாங்க, நின்னிஷ்டம் என் இஷ்டம்னு. அந்த நின்னிஷ்டம் என் இஷ்டம்ங்கிற மலையாள படத்தோட ரீமேக் தான் இந்த நீலக்குயில்.
ஒரு குறைந்த பட்ஜெட்டில் எடுத்த படம் அப்படிங்கிறனால இந்த படம் வந்து தீபாவளி ரிலீஸில் தப்பிச்ச ஒரு திரைப்படம். 1995 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் வந்து ரகசிய போலீஸ். சரத்குமார், நக்மா, ராதிகா நடித்த இந்த படத்திற்கு இசை லக்ஷ்மிகாந்த் பேரிலால், பாடல்கள் வாலி, வசனம் டைரக்ஷன் இளவரசன். 1994 பார்த்தீங்கன்னா நாட்டாமை அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்தை வந்து தீபாவளிக்கு கொடுத்துருப்பாரு சரத்குமார். ஸோ அந்த நாட்டாமையோட வெற்றியை வச்சுட்டு இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் நக்மா காதல் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா சரத்குமாருக்கு ஜோடி நக்மா தான். ஸோ ரசிகர்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. லக்ஷ்மிகாந்த் பேரேலால் மியூசிக்கில் வந்து சாங்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லா சாங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபாரினில் தான் எடுத்திருப்பாங்க. ஆம்ஸ்டர்டாம், ஃப்ரான்ஸ், இப்படி எல்லாமே வெளிநாட்டில் தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் படம் பார்த்திங்கன்னா ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை. அதனால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபெயிலியர் ஆன படம் இது. 1995ஆம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் முத்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மீனா, வடிவேலு நடித்த இந்த படத்திற்கு வந்து தயாரிப்பு ராஜம் பாலச்சந்தர், பாடல்கள் வைரமுத்து, இசை AR Rahman, கதை வசனம் டைரக்ஷன் KS Ravikumar. தென்மாவின் கொம்பத்துங்கிற ஒரு மலையாள படத்தோட ரீமேக் தான் முத்து திரைப்படம். தென்மாவின் கொம்பத்து படத்தோட அவுட்லைனை மட்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து KS ரவிக்குமார்கிட்ட சொல்கிறாரு. அந்த படத்தை அவரை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. இவர் ஜஸ்ட் அவுட்லைன் மட்டும் கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் எனக்கான ஒரு படமாக மாற்றுங்க அப்படிங்கிறாரு. ஸோ ரவிக்குமார் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ரஜினிகாந்துக்கு தேவையான அம்சங்களோட அந்த படத்தை ரெடி பண்ணுறாரு. கம்ப்ளீட் ஸ்க்ரீன் பிளே அவர் முடித்த பிறகு தான் அந்த ஒரிஜினல் படத்தையே ரஜினி வந்து அவருக்கு போட்டு காட்டுறாரு. 1993, 1994 ரெண்டு தீபாவளிக்கு வந்து ரஜினிகாந்தோட படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. இது வந்து அவர்களோட ரசிகர்கள்கிட்ட பெரிய வருத்தத்தில் இருந்தாங்க அவங்களாம். ஆனால் 1995 பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பாட்ஷா, அது ஒரு super duper hit. So Baadshah release ஆன உடனே முத்து படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் அதிகமாகிடுச்சு. ஸோ எப்படா தீபாவளி வரும்ன்ட்டு ரஜினி ரசிகர்கள்லாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா super star Rajinikanth, KS Ravikumar, AR Rahman 3 பேரும் சேர்ந்த முதல் படம் இது. ஸோ இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து பெரிய அளவில் இருந்தது. இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் வந்து வேலன், அப்புறம் அந்த பேர் வந்து முத்து அப்படின்னு மாறுது. இதில் ஒரு பஞ்ச் டைலாக் வரும், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்னு. அந்த பஞ்ச் டைலாக் எழுதினது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ஆரம்பத்தில் இந்த படத்தை வந்து KS ரவிக்குமாரை தயாரிக்க சொல்லி ரஜினிகாந்த் கேட்குறாரு. பட் அந்த பீரியடில் ஒரு சில பிரச்சனையினால KS Ravikumar வேணான்னு சொல்லிடுறாரு. அடுத்தது தானு சார்கிட்ட கேட்குறாரு. தானு சாரும் ரொம்ப யோசிக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் வந்து ராஜம் பாலச்சந்தர் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. AR Rahman மியூசிக்கில் எல்லா சாங்ஸுமே ஹிட்டு. ஒருவன் ஒருவன் முதலாளி, குழுவாளியிலே, அதே போல் பார்த்தீங்கன்னா தில்லானா தில்லானா, விடுகதையா இந்த வாழ்க்கைன்னு பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. படம் வந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடி 13 கோடி ரூபாயை வசூல் பெற்றது. இதுக்கப்புறம் இருக்கிறதாங்க ஒரு முக்கியமான விஷயமே. ஜூன் எடோக்கி அப்படிங்கிறவர் வந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். அவர் ஒரு வீடியோ கேசட் கடையில் முத்து படத்தோட கேசட்டை பார்த்துட்டு அதை வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு சப்டைட்டிலே இல்லாமல் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாரு. பண்ணிட்டு இந்த படத்தை வந்து ஜப்பானீஸ் லாங்குவேஜில் வந்து டப் பண்ண என்ன அப்படின்னு ஒரு பிளான் போடுறாரு. ஸோ நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை வந்து பார்த்து பேசுகிறாரு. சனா டியூக்ஸுங்கிற கம்பெனி வந்து ஓகே சொல்கிறாங்க. ஸோ 1998 முத்து வந்து ஜப்பான் மொழியில் வந்து டப் பண்ணுறாங்க. முத்து த டான்சிங் மகாராஜா அப்படிங்கிறது வந்து ஜப்பானில் இந்த படத்துக்கு வைத்த டைட்டில். டோக்கியோவில் த ரைசிங் சினிமாங்கிற தேட்டரில் வந்து 23 வாரம் ஓடி 208 மில்லியன் என் வந்து இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணி 1998லேயே ஜப்பான்லேயே அதிகமான நாட்கள் ஓடி அதிகமான வசூல் செஞ்ச படம் அப்படிங்கிற சாதனையை முத்து படம் ஏற்படுத்துது. சினிமா ரைஸ் தேட்டரில் 23 வாரங்கள் ஓடிய பிறகு ஜப்பான் ஃபுல்லாகவே 100 தேட்டர்களில் வந்து முத்து படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. 400 மில்லியன் என் கலெக்ட் பண்ணுது. 2022 வரைக்குமே ஜப்பானில் அதிக நாட்கள் ஓடி அதிக வசூல் செய்த படங்கிற ரெக்கார்டை வந்து முத்து வந்து 24 வருஷம் தக்க வைக்குது. 2022 RRR வந்து தான் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுது. 2006 வந்து ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக ஜப்பான் போன அன்றைய பிரதமர் ஒரு கான்ஃபரன்ஸில் பேசும்போது பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் என்ன பண்ணுறாரு, முத்து படத்தை ரெஃபர் பண்ணி பேசுகிறாரு. இது அந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு பெருமை. 2018 4K வெர்ஷனில் மீண்டும் வந்து முத்து படத்தை ஜப்பானில் ரீரிலீஸ் செஞ்சாங்க. ஒரு டைரக்டர் அவர் ஒரு சில படங்கள் எடுத்திருக்காரு. அதில் ஒரு சில படங்கள் சுமாராக ஓடி இருக்கு, சில படங்கள் பெரிய அளவில் ஓடலை. 1996 ஒரு படம் எடுக்கிறாரு. அது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச உடனே அதே வருஷம் அவர் வந்து இன்னொரு படமும் எடுக்கிறாரு. அந்த முதல் படம் கொடுத்த வெற்றி வந்து அவருக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்குது. அதனால் ஒவ்வொரு சீனையுமே பார்த்து பார்த்து செதுக்குறாரு. ஏன்னா முதல் படம் அடைஞ்ச அதே வெற்றியை இந்த படமும் அடையணும்னு. அந்த படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது.
தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன அந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெற்றி படமாக இது. ஸோ அந்த டைரக்டர் யார், அவர் எடுத்து 1996 வந்த முதல் படம் எது, அந்த படத்தை தொடர்ந்து வந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் எது? இதுதான் உங்களுக்கான கேள்வி. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், விடை தெரியாதவங்க ஜஸ்ட் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.